கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மிகுந்த மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலேயும் ஆண்டவர் தந்தருளுகிற அவருடைய அருமையான திருவார்த்தை சங்கீதத்தின் புஸ்தகம் 138ஆம் அதிகாரம் 8வது வசனம். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். எனக்கு அருமையான தேவ ஜனமே, எதை குறித்து கவலைப்படுகிறீர்கள்? எனக்கு உதவி செய்ய ஆள் இல்லை, எனக்கான வேலையை செய்து முடிக்க ஆள் இல்லை, எனக்காக இந்த அதிகாரியிடத்தில் பேச ஆள் இல்லை, ஆள்பலமும் இல்லை, பணபலமும் இல்லை, நான் தனித்து விடப்பட்டிருக்கிறேன், எனக்கென்று நல்ல சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு மனிதனும் இல்லை, இருந்தவர்களெல்லாம் காலம் கடந்து போய்விட்டார்கள், நம்பினவர்களெல்லாம் நம்பிக்கை துரோகம் செய்து விட்டார்கள், எனக்காக யார் பரிந்து பேசுவா, எனக்காக யார் கிரியை செய்வா என்று யோசிக்கிறீர்களா? வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் உங்களுக்காக யாவையும் செய்து முடிக்க போகிறார். இந்த வார்த்தை உங்களுக்கானது. ஆமென்.